Friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டு தரைத்தோட்டத்தில் மா இருக்குது தெரியும். அதை வந்து இங்கே பாருங்கள், நிறைய காஞ்சிருக்கா. காரணம் அந்த பக்கம் தீ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லுள்ளம் கொண்ட சமூக ஆர்வலர்கள் நம்ம செடியை வம்பாக்கிட்டாங்க. அதை சொல்லப்போனால் போட்னி படித்தவங்க தான் இந்த மாதிரி ஒரு மரத்தையே பட்டு போகிறதுக்கு காரணம். ஏகோவில் வேலை பார்க்குறவங்க தான் அப்படி பண்ணிட்டாங்க. அதனால் ஒரு போன வருஷம் நமக்கு வந்து காய்க்கலைங்க. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ தான் பூக்கள் வந்திருக்கா, இப்போ தான் வந்திருக்காங்க. இந்த வருஷமாவது நமக்கு காய்கள் வருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாகவும் ஆசையாகவும் இருக்கேன். ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பட்டு போச்சு மரம், அந்த வெக்க தாங்காமல். அதனால் ரொம்ப எனக்கு கவலையாக போச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ அந்த சைடு பூக்கள் வரலை, அந்த பக்கம் தளிரும் வரலை. ஏன்னா நம்மளால் அதை கட் பண்ணியும் காஞ்சி போனதை விட முடியல. ஸோ அதனால் நான் சரி இருக்கட்டும், என்னமோ வர வரைக்கும் வரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ பார்த்தா இந்த சைடு ஃபுல்லாக ஒரு 4, 5, 6, ஒரு 7, 8 இடத்துல பூக்கள் வந்திருக்காங்க. சரி, இந்த இதுலையாவது ஒரு 10 காய் இந்த வருஷம் வந்தால் கூட அடுத்த வருஷம் அடுத்த வருஷத்தில் அப்படி அப்படியே அந்த மரம் பிக்கப் ஆகிடும்னு நம்புகிறேன். சரி, எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது என்னுடைய உறவுகள் உங்ககிட்ட ஷேர் பண்ணலைன்னா எப்படி? ஸோ அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.